வணக்கம். Vasantha Kalam YouTube channel வாயிலாக ஜோதிடர் சண்முகப்பிரியன், சென்னை அடையாறிலிருந்து. நம்ம தமிழ் வருடம், இந்த விஸ்வாசு வருடம், அதற்கான பலாபலன் பார்த்துக்கிட்டு வரோம். அதில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த விஸ்வாசு வருடம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது ஏப்ரல் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதிமூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலகட்டம் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த வருடக்கோள்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி வைத்து தான் பலாபலன் நடக்கும். சில நேரங்களில் ஒரு கிரகம் ஒரு கிரகம் தான் மாறும், சில நேரங்களில் ரெண்டு இருக்கும், சில நேரங்களில் மூணும் இருக்கும், இல்லாமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. இந்த வருடம் மூன்று கிரகங்களின் மாற்றம் இருக்குது. ராகு கேது பெயர்ச்சி இருக்குது, குரு பெயர்ச்சி இருக்குது, அதே மாதிரி சனி கிரகத்துடைய பெயர்ச்சியும் இருக்குது. சார் இப்போ தானே சார் மாறிச்சுன்னு சொன்னாங்க அப்படின்னா அது திருக்கணித முறை, நான் சொல்கிறது வாக்கிய முறை. வாக்கிய முறைப்படி சனி பெயர்ச்சி இந்த ஆண்டு தான், அதாவது இந்த விஸ்வாச ஆண்டு தான். அதை உங்களுக்கு இங்கிலீஷில் சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி. சரி, இப்போ என்னென்ன கிரகங்கள்லாம் மாறுதுன்னு பார்ப்போம். முதல்ல வந்து சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி, அதாவது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் இதுகாலம் வரைக்கும் மீனத்தில் இருந்த ராகு பகவான் கும்பத்திற்கும், கேது பகவான் கன்னியில இருந்து சிம்மத்துக்கும் வராரு. இது முதல் மாற்றம். சித்திரை இருபத்தெட்டு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் குரு பெயர்ச்சி. குரு பகவான் இதுகாலம் வரைக்கும் உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தார் ரிஷபத்துல. இப்போ உங்க ராசிக்குள்ள வரார். ஜென்மத்தில் குரு பகவான் வரார் ராசிக்குள்ள. இந்த ராசி இது இது ஒரு பெயர்ச்சி. இதுல என்ன இன்னொரு ஒரு அடிஷ்னல் தகவல் அப்படின்னா, அதிசார குரு பெயர்ச்சின்னு ஒன்று இருக்கு. அதாவது அவர் ஃபாஸ்ட் ஃபார்வர்டா ஒரு இரண்டு மாதம் உங்க ராசியை விட்டு விலகி இரண்டாம் இடம் வருவார். அங்கே வந்து உச்சம் பெறுவார். அது காலம் என்னன்னு பார்த்தோம்னா எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த காலகட்டம் குரு அதிசார கதியில கடகத்துல இருக்கார். முதலே நான் சொன்ன மாதிரி சனி பகவானோட பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி. இந்த கிரகத்தை வைத்து பலாபலன் விஸ்வாச வருடம் எப்படி இருக்கும் மிதுன ராசிக்குன்னு பார்க்க போறோம். இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி முதல்ல எடுத்துக்கலாம். மிதுன ராசிக்கு ராகு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலும் கேது பகவான் நான்காம் இடத்திலும் இருந்தார். இந்த கிரகங்களுடைய மாற்றம் என்னவாகுதுன்னா, கேது பகவான் சிம்மத்துக்கு வரார். அதாவது உங்க ராசிக்கு மூணாம் இடத்துக்கும் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு ராகுவும் வராங்க. இப்போ நம்ம வாக்கிய முறைப்படி சனி மாறலை அப்படிங்கிற ஒரு கணிப்பு எடுத்தோம்னா, கும்பத்துல சனி இருக்கார், அங்கே போய் ராகு சேருகிறார், அது ஒன்பதாம் இடம். இந்த ராகுவும் சனியும் சேருவது அவ்வளோ நல்ல பலன் அல்ல.
இதுவரைக்கும் சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்த கேது மூன்றாம் இடம் வரார். இந்த மூன்றாம் இடத்துக்கு கேது வருவது சிறப்பு. அதனால அது ஒரு நல்ல பலனை தான் செய்யும். சரி, என்ன நல்ல பலன் செய்யும் அப்படின்னா, உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். ரொம்ப நாளாக எஃபர்ட்ஸ் போடுறோம், பெருசாக ரிசல்ட் இல்லை அப்படின்னீங்கன்னா இப்போ உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் ரிசல்ட்டு கிடைக்கும், முயற்சிகள் வெற்றி அடையும். சரி, அடுத்து குரு மாறுறாரே சார், அது எப்படி இருக்கும் அப்படின்னா, இது வரைக்கும் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தார் குரு. பொதுவாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பன்னிரெண்டில் இருக்கலாம், அது ஒரு நன்மையான விஷயத்தை தான் செஞ்சிருக்கோம். ஆனால் இப்போ ஜென்மத்துக்குள்ளே வரார். இந்த ராசி ஜென்ம ராசிக்குள்ளே குரு வர்றது அவ்வளோ பெரிய விசேஷம் கிடையாது. அதுவும் உங்களுக்கு ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதி, அவரே பாதகாதிபதி, அவர் உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது கொஞ்சம் அசௌகரியங்களை ஏற்படுத்தும், சங்கடங்களை ஏற்படுத்தும். பொதுவாக குரு பார்க்குற இடம் விருத்தி அப்படிம்பாங்க. உங்கள் ராசிக்குள்ளே வந்த குரு பகவான் ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். அப்போ உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ஏற்கனவே சனியும் ராகுவும் இருக்காங்க. இந்த சனி ராகு இருக்கும் இடத்தை இந்த குரு பார்க்கறதுனால அந்த இடம் நன்மை அடையும். அப்போ தந்தை தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு நன்மை ஏற்படும். பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்குன்னா அதெல்லாம் ஸ்டார்ட் அவுட் ஆகும், சால்வ் ஆகும். நீண்ட நாளாக வரன் தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு விஸ்வாச வருடத்தில் திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. நல்ல வரன் அமையும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கும். குழந்தைக்காக ஏக்கத்தோடு இருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். அப்போது சில ட்ரீட்மெண்ட்டுக்காக நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறீங்கன்னா இப்போ பாசிட்டிவான சிம்டம்ஸ் தெரியும் தெரியும். இயற்கை முறையில் கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள், ட்ரீட்மெண்ட்டு போய் ஆர்டிஃபிஷியலாக நம்ம சில விஷயங்கள்லாம் செய்து தான் கருத்தரிக்கணும்னு நிலைமை இருக்காது. உங்களுக்கு இயற்கையான முறையில் நேச்சுரலாக நீங்கள் கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆண்டாகத்தான் இது இருக்குது. அதே மாதிரி குழந்தைகள் வீட்டில் இருந்தாங்கன்னா அவளோ அவர்களுடைய படிப்பு, கல்வி, வளர்ச்சி, முன்னேற்றம் பிரமாதமாக இருக்கும். கொஞ்சம் நீங்கள் வயதானவர்களாக இருந்து திருமண வயதில் உங்களுக்கு பிள்ளைகள் இருக்காங்கன்னா இந்த ஆண்டு சுப விஷயங்கள் நடக்கும். வீட்டில் கல்யாணம், கிரகப்பிரவேசம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடப்பதற்கு அதிக வாய்ப்பு உண்டு. சுபமங்கலமான காரியங்கள் நடக்கும். அதே மாதிரி ஆஃபீஸில் ரொம்ப நாளாக ப்ரமோஷனுக்காக இயங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், ஊதிய உயர் உயர்வு கிடைக்கும், இடம் மாற்றம், இடம் மாற்றத்தோடு பதவி உயர்வு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கான ஆண்டாகத்தான் இது இருக்குது. ஆரம்பத்திலேயே உங்களுக்கு அதுக்கான இந்த வருஷம் ஆரம்பித்த உடனே, அதாவது தமிழ் வருடம் ஆரம்பித்த உடனேவே அதற்கான பாசிட்டிவ் சிம்டம்ஸ் தெரியும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு கண்டிப்பாக உண்டு.
இந்த அதிசாரத்தில் குரு பகவான் ரெண்டு ரெண்டு மாதம் அங்கே போய் இருக்கார். இந்த இரண்டு மாதம் வந்து எப்படி இருக்கும் டிசம்பர் வரைக்கும், அதாவது நம்ம சொன்னோம் இல்லையா டேட்டு, பத்தாவது மாதம் எட் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டம் குரு இரண்டாம் இடத்துல அங்கே உச்சகதிக்கு வருவார். அப்போ இந்த நேரங்களில் அதிகப்படியாக திடீர்னு ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம், நம்ம சற்றும் எதிர்பார்க்காத ஏதோ ஒரு பணவரவு, திடீர் திடீர் அதிர்ஷ்டம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் குடும்பத்தில் ஏற்படும். பணவரவு ஏற்படும், குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும், செல்வ நிலையில் ஒரு உயர்வு காணக்கூடிய நேரம். அதனால் இந்த இரண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய இந்த குரு இரண்டு மாதம் காலத்தில் உங்களை திடீர்னு ஒரு ஒரு அதிர்ஷ்ட நிலைக்கு இழுத்துட்டு போவார். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு நேரம் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது. உங்களுக்கு சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக இருக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. சனி பெயர்ச்சி, இந்த சனி பகவான் வாக்கிய முறைப்படி மார்ச் மாதம் மாறுறார். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வருவார் சனி பகவான். இப்போ உங்கள் ராசிக்கு எட்டு ஒன்பது கூடையவர் சனி பகவான். அவர் பத்தாம் இடம் வருவது சிறப்பு. பத்தாம் இடத்திற்கு சனி வந்தார்னா நன்மை தான் செய்ய போறார். அதனால அதுல ஒரு பிரச்சனையும் கிடையாது. நிறைய தோல்விகளையும் நஷ்டங்களையும் சந்திச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இனிமேல் அதெல்லாம் சரியாயிடும். இனிமேல் சேமிப்புகள் உயரும். அதனால கொஞ்சம் காசு பணம்லாம் கையில் தங்கும். அதனால் இந்த சனி மாறுவதால் சேமிப்பு உயரும். நகை நட்டு இதெல்லாம் வந்து அடமானத்துக்கு போயிருந்துச்சுன்னா அதெல்லாம் மீட்டிடுவீங்க. வீட்டில் வந்து கொஞ்சம் சுபிட்சம் ஏற்படும். அதற்கான ஆண்டு தான் இது. மொத்தத்தில் சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு தமிழ் ஆண்டு விஸ்வாச வருஷம் மிதுன ராசிக்கு சிறப்பானதாக இருக்கிறது.